வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். அஸ்த நட்சத்திரம், அதாவது சூரிய குடும்பத்தில் 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரத்தில் 17வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் என்றால் நாணயம், நாணயம் என்றால் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் என்றால் பெருமாள், வெங்கடேச பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள் அவருடைய கை, இதுதான் அஸ்தம், அவை அஸ்தம். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நாணயத்தை காப்பாற்ற போராடுவார்கள், நேர்மையாக இருப்பார்கள், கனவிலும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார்கள், அழகை ரசிப்பார்கள், கலைநயம் மிக்கவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய குணம் உள்ளவர்கள், உதவி செய்துவிட்டு பெருமையாக கெட்ட பெயரையும் சுமந்து கொள்வார்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். நவகிரகத்தில் 27 நட்சத்திரங்கள், அதாவது திருவெற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொரு அறை, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு அறையில் சிவலிங்கம், அந்த அஸ்த நட்சத்திரமாக சிவபெருமான் காட்சி கொடுப்பார். சென்னையில் வடிவுடையம்மன் கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில், அந்த கோயிலில் வந்தீங்கன்னா அந்த தரிசனம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போங்க, நன்மை உண்டாகும். ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. கைக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை என்றால் ரொம்ப சிரமம் தானே. அது வந்துச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் கொடுத்துட்டு நிம்மதியாக இருப்பாங்க. அது வரவில்லை. நிறைய பேர்களுக்கு பண நெருக்கடி, வேலை இல்லாத கொடுமை ரொம்ப ஜாஸ்தி. அதாவது குடும்ப செலவுகள் அதிகமாக நடக்கிறது, ஆனால் வரவு என்னவோ ரொம்ப ரொம்ப கம்மி. அப்பப்போ கடன் வாங்கி வர கடன் வாங்கி அந்த கடன்காரர்களுக்கு பதில் சொல்லவே ரொம்ப, அதாவது நாணயத்திற்கு இவங்களை நம்ம நிறைய குறிப்பிடலாம். எல்லா நட்சத்திரக்காரர்களும் நாணயமாக இருப்பாங்க. இது கன்னிராசியை அந்த இது இந்த நட்சத்திரம் வந்து கன்னிராசியில் வரும். அதாவது 4 பாதங்கள் கொண்டது கன்னியா ராசி. கன்னிராசிக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை. இதில் 17வது நட்சத்திரமாக கன்னிராசியில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உண்டான குணங்கள் எல்லாமே இதுக்கு பொருந்தும். நான் இந்த பதிவு வந்து கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பதிவு பொருந்தும். அதில் குறிப்பிட்டு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு 100% பொருந்தும் என்று நான் நினைக்கிறேன். இதில் வந்து அவரவர், அதாவது ஒவ்வொருவர் ஜாதகருக்கும் சுய ஜாதகம் என்று உண்டு. அந்த ஜாதகத்தில் ஆட்சி செய்வது நவகிரகங்கள் தான். அந்த நவகிரகங்களுக்கு உண்டான தசைகள் என்ன திசை நடக்கிறதோ அதன்படிதான் அவர்கள் வாழ்க்கையில் ஒளிமயம், ஏற்றம், இரக்கம், அவமானம், அசிங்கம் போன்றவைகள் இருக்கும். அதனால் ஜாதகம் கட்டங்களில் அது முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா சந்திரன் என்று இருப்பார். அந்த சந்திர பகவானை வழிபடும் பொழுது வழிபட உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கடவுளில் பெருமாளை கும்பிடுறது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை அதிகம் உண்டாகும். வெங்கடேச பெருமாள், திருப்பதி வெங்கடேச பெருமாள், எங்கெங்கெல்லாம் உங்கள் வீட்டு அருகாமையில் பெருமாளுக்காரோ அவரை கும்பிடலாம். அந்த சூரிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனை சிவபெருமான் என்பார்கள், சந்திரனை அன்னை பார்வதி என்பார்கள், பராசக்தி என்பார்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தால் நிறைய தாங்கவே முடியல என்னால், நெருப்பு மேலே நிற்கிற ரொம்ப வேதனையாக இருக்குது, கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, உறவுகளோட டார்ச்சர் அதிகமாக இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துன்னு இருக்குது, எதை செஞ்சாலும் எனக்கு கூடவே நல்லது செஞ்சால் ஒரு நல்லது செஞ்சால் 100 கெட்டது வருது, நான் என்ன செய்யறது, எப்படி தான் வாழ்கிறது, நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், பேசினா குத்தம், எல்லாமே குத்தமாகுது அப்படின்னு நிறைய பேர்கள் பலவிதமான அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். இதில் நல்ல திசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்கள் சுகமாக செழிப்பாக நல்ல பெரிய லெவலில் இருக்கலாம். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இது நிறைய விமர்சனம் பண்ணுவாங்க உங்களை. அந்த விமர்சனத்தெல்லாம் அந்த காதை வாங்கி அந்த காதில் விடுங்க. ஏன்னா விமர்சனம் பண்ணுறதே உங்கள் மனநிலையை கெடுப்பதற்காகத்தான். நீங்கள் தானாக வளர்றீங்கன்னா அதை பிடிக்காமல் ஏதாவது விமர்சனம் பண்ணுவாங்க. அது மனநிலை பாதித்தவர்கள் செய்யக்கூடிய ஒன்று. உங்களுடைய அவரவர்கள் அவரவர்களுக்குண்டான வருமானத்தையும் குடும்ப நிம்மதியும் தேடிக்கொள்ள அதன் மீது கவனம் வைத்தால் அதாவது நிம்மதி இருக்கும். வாழ்க்கையில் நம்ம எந்த இலக்கை நோக்கி போகிறோமோ அந்த இலக்கை அடைய முடியும். ஆனால் அடுத்தவர்கள் பிரச்சனையில் விமர்சனம் செய்தால் அது பாதிப்பு திரும்பி வந்து நம்மளே தாக்கும், you turn போட்டு வந்து தாக்கும். இதுதான் கை கொடுத்து கரம் கொடுத்து தூக்கிவிட அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நம்பி இருக்கக்கூடியவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் முகம் தெரியாத நண்பர்கள் அவங்க வந்து தட்டி கொடுத்து நான் இருக்கிறேன் உதவி பண்ணுறேன்னு சொல்லி உதவி பண்ணுவாங்க. இது எத்தனை பேருக்கு பொருந்துன்றது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிந்த ஒரு நேயர் அவர் வீடு சம்பந்தமான பிரச்சனையில் நடுத்தருவில் நின்னார். அப்போ வந்து உன்னுடைய வீடு போயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அந்த வேற எந்த உதவியும், அதாவது அந்த நபர் உதவி எதுவும் எதிர்பாராத நபர். ஆனால் அந்த சமயத்தில் வந்து கூடுதலாக தேவையில்லாத பிரச்சனைகளை விமர்சனங்களை செய்து அவர்களை காயப்படுத்தினார்கள். ஆனால் யாரோ மூன்றாவது நபர், நெருங்கிய நண்பர்கள் கூட இல்லை. இதை வந்து ஒரு நேயரிடம் நேரடியாக சொன்னது. ஒரு நேயர் அல்ல, அஸ்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர்கள் என்னிடம் சொல்லிய வார்த்தைகள் இது. இவங்க வேற ஒருத்தர் வந்து கிட்டே இருந்து உதவி செஞ்சு அந்த வீடை மீட்டு கொடுத்து இன்னைக்கு நிம்மதியாக இருக்காங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவரவர்கள் கர்மாவை அவரவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பிரச்சனையில போய் நம்ம போந்தோம்னா அந்த கர்மா தானா ஒட்டிக்கொள்ளும். அது அந்த கர்மா நேரடியாக உடனே வேலை செய்யலனாலும் காலதாமதமாக மெல்ல வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு சிறப்பாக செய்யும், யாராக இருந்தாலும் சரி. அஸ்த நட்சத்திரக்காரர்களை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வேலை இல்லாத கொடுமை நிறைய பேர்களுக்கு. அந்த வேலை வாய்ப்புகள் இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் கன்னியா ராசி அஸ்த நட்சத்திரம் தான் வரும். அந்த கன்னிராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகியுள்ளார். இன்னொன்று சூரியன் உச்சமாகி உள்ளார். 8ஆம் இடத்தில் சூரியன் உச்சம், சுக்கிரன், சந்திரன், இந்த 4 கிரகங்கள் உள்ளது. ராசியில் கன்னியா லக்னம் அல்லது அஸ்த நட்சத்திரம் இருக்கும் இடமான கன்னியா ராசியில் கேது பகவான் அமர்ந்து உள்ளார். 6ஆம் இடத்தில் சனி, 7இல் ராகு, புதன், செவ்வாய். இது அஸ்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய கன்னிராசிக்கு இன்றைய கிரக அமைப்புகள். வாழ்க்கையில் வெளிச்சம் வருமா? அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சைனஸ் போன்ற, அதாவது சளி, இருமல் போன்ற ஈஸியாக வந்துடும். ஒரு சில்லுன்னு சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும். அது போன்ற குணம், அது போன்ற இயல்பான குணம் இருக்கும். உடம்பு சூடாமல் இருக்கும், ஆனால் சளி பிடிச்சிடும்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே பயம் உணர்வு இருக்கும். பயம் உணர்வுன்னா வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி போகும். ஒரு சிலருக்கு அதிகமான சத்தம் கேட்டாலே பயப்படுவாங்க. இன்னும் சில பேர்கள் பார்த்தீங்கன்னா சிக்கலை உருவாக்க மாட்டாங்க, பிரச்சனைகளை வந்து விரும்பவே மாட்டாங்க. ஆனால் தேடி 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 வரும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் தேடி வந்திருக்கும். நிறைய பேர்கள் நம்பிக்கை துரோகம் செஞ்சிருப்பாங்க. இது உறவுகளாக செஞ்சிருப்பாங்க, நண்பர்களாக செஞ்சிருப்பாங்க. ஒரு சில நல்ல உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களை தூக்கி விடக்கூடிய உதவிகளும் செஞ்சிருப்பாங்க. படிப்பு சரியா இல்லைன்னா கவலைப்படாதீங்க மாணவர்கள். இப்போ குரு பார்வை வந்து விட்டது அஸ்த நட்சத்திரக்காரர் மாணவ மாணவிகளுக்கு. இனிமேல் நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நன்மைகள் நிறைய நடக்கும். படிப்பின் மீது அதிகம் கவனம் வையுங்கள். நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்களுக்கு படிப்பு சம்பந்தமான என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள் எல்லாம் குரு பகவான் நீக்கிவிடுவார். கடன், அதாவது பணவரவு உண்டாகும். நீங்கள் வீட்டில் இருந்தால், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் மாணவர்களாக இருந்தால் அப்பா அம்மாவுக்கு பண தட்டுப்பாடு, கடன்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் மாறக்கூடிய, கடன்கள் எல்லாம் விலகக்கூடிய நேரம் இது. சுற்றி இருக்கக்கூடிய டார்ச்சர்கள் தான் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்து நிறைய பேசிகிட்டே போகலாம். எனக்கு ஞாபகம் வந்ததை நான் எழுதி வச்சுருக்கேன், அதெல்லாம் படிக்கிறேன். அஸ்த நட்சத்திரம் சுற்றி உள்ளவர்களால் நிம்மதி கெடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் நன்மைகள் எல்லாவற்றையும் கெட்டவையாக மாற்றி உங்களை தப்பானவர்களாக சித்தரிப்பார்கள். 2, உங்கள் குடும்பத்தில் நடப்பதை தப்பாக சித்தரித்து அசை போடும் பைத்தியங்கள் மறைமுகமாக செய்வார்கள், இருப்பார்கள். சகுனி கூனி போன்ற விஷகுணம் உள்ளவர்கள் தேவையே இல்லாமல் தலையிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நிர்ணயிப்பார்கள். இது நான் பேசக்கூடியது என்னிடம் ஜாதகம் நான் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களாக இதில் இருக்கேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவவங்க ஒவ்வொருத்தராக நிறைய பேர்கள் அவர்கள் அனுபவம். இதில் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க முடியாது. நிறைய எது நடக்குதோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து நான் சொல்லுவது பொது விஷயங்கள் தவிர, ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தவிர வேற யாரையும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த பதிவு அல்ல.
அழகான சிந்தனை உள்ளவர்கள், அழகை ரசிப்பீர்கள். பயம் குணம் இயற்கையாகவே இருக்கும். கலை எதுவுமே கலை நயத்தோடு பார்ப்பீங்க. இயற்கையை ரசிப்பீங்க. எந்த பொருள் வானாலும் ஒரு கலை அம்சம் கொண்டதாக இருக்க விரும்புவீர்கள். உங்கள் எண்ணங்களும் அதுவே, உங்கள் செயல்களும் அதுவே. உங்களுக்கு இயற்கையாகவே எழுதத் தெரியும், கவிதைகள் எழுதத் தெரியும், பாடத் தெரியும், இசையை ரசிக்க தெரியும், மற்றவர்கள் திறமையை புகழத் தெரியும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தவறே செய்யாமல் குற்றவாளியாக கிரகங்கள் செய்யும், அதுதான் வேதனை. இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஒருவர் செய்த தவறுக்கு துரோகத்திற்கு மீண்டும் திருப்பி தப்பு துரோகம் செய்ய பயப்படுவார்கள். கர்மா ஒன்று தன் கடமையை செய்யும் என்று பயப்படுவார்கள். நீங்கள் எதை பேசினாலும் எதை செய்தாலும் என்னை பற்றி தான் பேசினார், என்னை பற்றி தான் சொன்னார் என்று நீங்கள் பணிபுரியும் இடத்தில், நீங்கள் அரசாங்கத்திலோ அல்லது தனியார் நிறுவனங்களிலோ அல்லது எந்த தொழில் செய்தாலும் அங்கோ உங்களை சுற்றி இருப்பவர்கள் அதை குறை கண்டுபிடித்து மீண்டும் உங்களை தாக்க வருவார்கள். இதுதான் நடக்கும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சண்டைக்கு வருவார்கள். அப்பா, அம்மா, மனைவி, பிள்ளைகள் மீது ரொம்ப அன்பு, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தாங்கிட்ட வரக்கூடிய நண்பர்கள், உறவுகள் அவங்கள உபசரிக்கிறதுல அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எதிலும் குறைவாக இருக்க மாட்டார்கள். விசாலமான குணமுடையவர்கள். பிள்ளையார், சிவபெருமான், வெங்கடேச பெருமாள், குலதெய்வம், அவங்கவுங்க குலதெய்வம் வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் ரொம்ப இந்த பிள்ளையார், சிவபெருமான், வெங்கடேச பெருமாள் சக்தி வடிவங்கள் இவங்க கூடவே இருப்பாங்க. மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் யோகம் பெறுவார்கள். இருக்கக்கூடிய தரித்திரங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். ரகசியத்தை காப்பாற்றினால் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆனால் ரகசியத்தை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் காப்பாற்ற மாட்டார்கள். எப்போ அவங்க காப்பாற்றணும்னு சொல்லி அதை முடிவு பண்ணுறாங்களோ அப்போ அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், பணம் சேரும், செல்வம் சேரும். இது பொதுவான அஸ்த நட்சத்திரத்தை பற்றி தான், அஸ்த நட்சத்திரத்தை பற்றி தான் இந்த பதிவு. ஆனால் ஒவ்வொரு ஒரு லக்னம் உண்டு, அந்த லக்னத்துக்கு உண்டான குணங்களும் உண்டு. அதை நான் பின்னாடி சொல்கிறேன். பணத்தை உங்ககிட்ட ஈஸியாக ஏமாற்றி வாங்கிடுவாங்க. இப்போ இந்த பதிவை ஒரு நேயர், யூடியூப் நேயர்கள் பார்த்துதான் இருப்பாங்க. முந்தா நாள் என்கிட்ட ஒரு நேயர் வந்தார். ஒருவர் 50 லட்சம், ஒருவர் 35 லட்சம்.
கடனாக கேட்டாங்க. எழுத்து கிழுத்து எந்த இதுவும் இல்லை, பழக்கம், ரொம்ப வருஷம் பழக்கம். அதில் கொடுத்த ஏதோ வட்டி தரேனாங்க, அதுவும் வரல. 2 வருஷம் மாட்டின்ட்டு ரொம்ப அவர் சொன்ன வார்த்தை என்னை ரொம்ப பாதித்தது. இன்றைக்கே என் முடிவு முடிஞ்சால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இத்தனையும் நிறைய சொத்துலாம் வச்சுருக்காரு, அது எல்லாமே எதையும் செய்ய முடியாமல் நெருக்கடிச்சு அவரை. காலம் இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும், கவலை வேண்டாம். கெட்ட பழக்க வழக்கங்கள் மேக்சிமம் 90% அவர்களுக்கு இருக்காது, 10% இருக்கலாம். அடுத்தவர்கள் விஷயத்தில் தள்ளி இருந்தால் நன்மை. அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அடுத்தவங்க விஷயத்தில், உங்கள் கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை, சக நண்பர்களோட பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, உங்களை சுற்றி இருக்கவங்ககிட்ட பிரச்சனைனா கெட்டியே போயிடாதீங்க. கெட்ட பெயர், அவமானம், நீ தான் பண்ணன்றது உங்கள் மேலே ஒரு முத்திரையை குத்திடுவாங்க. அதில் போகாதீங்க. போகாமல் இருந்தால் உங்களுக்கு நிம்மதி இலவசமாக கிடைக்கும். கூட இருந்தே குழி பறிப்பாங்க, அது சிறப்பாக செய்வாங்க. அது பொதுவாக எல்லா ராசிக்கும் செய்வாங்க. அதுவும் அஸ்த நட்சத்திரத்துக்கு சுலபமாக ஈஸியாக செய்வாங்க. தர்ம சிந்தனைகள் உண்டு, உதவி செய்யும் குணங்கள் உண்டு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. கோபம் வரும், கோபம் வரும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கோபம் வரும். அமைதியாக இருப்பார்கள், பொறுமையாக இருப்பார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது போல் அப்படியே புஷ்ஷுன்னு எரிஞ்சிருவாங்க. அவங்க போய் சாமிகிட்ட போயிட்டு வேணுனாங்கன்னா, இவங்க மேலே தப்பு இல்லைன்னா அது யாரால் இவங்களுக்கு கோவப்படுறாங்களோ அவங்களுக்கு அது பாதிக்கும். கடவுள் இருக்கார். மனிதனால் யாராலும் யாரையும் அழித்து விட முடியாது மனிதனால். ஏன்னா கடவுளோட கிரகங்கள் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர்கள் வந்து நான் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு நிறைவேறலை, எனக்கு வேலை பறி போயிடுச்சு, நான் இவ்வளோ பூஜை பண்ணேன், அவ்வளோ பூஜை பண்ணேன், எனக்கு எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது அப்படின்னு நினைப்பாங்க. இப்போது நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று நீங்கள் அர்ச்சனை பண்ணும் பொழுது, தீபம் ஏற்றி மெய்யுருகி வேண்டும் பொழுது அந்த கிரகங்கள் நினச்சிக்கும், நாமளே இவங்களை தேடி போய் பிடிச்சி இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினச்சினுக்கிறோமே, இவங்களே நேரே வந்துட்டாங்களே, நம்ம என்ன செய்யணும்? சரி, அவங்க நேரடியாக நம்ம வந்துட்டதுனால நம்முடைய 100% தாக்கத்தை, கெடுதல் தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைச்சிப்பாங்க. இதுக்கு உதாரணம், உங்கள் வீட்டில் பக்கத்தில் எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை மந்திரியோ இல்லை கவுன்சிலர் இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைன்னா அவங்க ஆள் அடிச்சு அனுப்பி உங்களை கூட்டு வரதுக்கு முன்னாடி நீங்களே போயிட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இது யதார்த்தமான பேச்சு இது, ஓ நீங்களே வந்துட்டீங்களா, நானே ஆள் அனுப்பிச்சேன்னா உங்கள் பிரச்சனை என்ன, ஏன் இப்படிலாம் இருக்கீங்க, ஒழுங்கா இருங்க அப்படின்னு சொல்லி சரி போங்க பார்த்துக்கலாம் போங்கன்னு அனுப்பி விடுவாங்க. இதுதான் அந்த கிரகங்களும் செய்யும். நிறைய பேருக்கு அந்த ஆரோக்கியம் இறைவன் இலவசமாக ரொம்ப கொடுத்துருக்கான்ற ஒரு எண்ணமே அவங்க உணர்றதில்லை. கை கால்கள் விளங்காமல், மூல வளர்ச்சி, மனநிலை பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர், இதய பிரச்சனைகள், நடக்க முடியவில்லை, கண் பார்வை சரியா தெரியவில்லை, பல்வலி, உடம்பில் இருக்க எத்தனை வலி இருக்கோ அதெல்லாம் வரும்பொழுது தான் அவங்களுக்கு வேதனை தெரியும். ஆனால் அது இல்லாமல் இருக்கீங்கன்னா கடவுள் நீங்கள் கும்பிடக்கூடிய அந்த நவகிரகங்களும் நவகிரகங்களுக்கு உண்டான அதிதேவதைகளும் உங்களுக்கு அந்த சக்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை உணர வேண்டும். இந்த கர்ம பலன் முடிந்தவுடன் நிச்சயம் நன்மைகள் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நினைத்ததை சாதிக்கும் எண்ணம் அதிகம் உண்டு, போராட்ட குணம் உண்டு, போராடி கொண்டுதான் இருக்கிறீர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவோ போராட்டம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. வீட்டில் கணவன் மனைவி விட்ட பிரச்சனை, கணவன் மனைவி என்னடா வாழ்க்கையை நம்ம இப்படி தேர்ந்தெடுத்துட்டோமே, இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஒரு கணவன் நினைப்பார். அதே மனைவியும் வந்து இப்படி போய் நம்ம வந்து நம்ம தேர்ந்தெடுத்த வாழ்க்கை இப்படி இப்படி ஒரு ஒன்றுமே இல்லாமல் இருக்க, நம்ம வாழ்க்கை தெளிவில்லாமல் இருக்க, சண்டை சச்சரவு, நின்னா குத்தம் உட்கார்ந்தா குத்தம், நீயா நானா என்ற ஈகோ தான் பல பேர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளாக அவர்கள் வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கு காரணமே அதுதான். அதில் விட்டு கொடுத்து அன்பு காட்டி போனால் வெற்றி உண்டாகும். அடுத்து ஆணவத்திற்கு அடிபணிந்து பூஜா தூக்க மாட்டார்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஆனால் சில சமயம் குடும்ப நலனுக்காக விட்டு கொடுத்து போவார்கள். அதை அவர்கள் அடிபணிந்ததாக எடுத்துக்கொண்டால் பரவாயில்லை. ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கௌரவமாக இருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் நல்ல ட்ரெஸ்ஸு போடுவாங்க. புதுசு புதுசாக ட்ரெஸ்ஸை போடுறதை விட இருக்கிற ட்ரெஸ்ஸை நல்லா அயன் பண்ணி பளிச்சுன்னு நல்லா நல்லா அதாவது பர்சனாலிட்டி மெயின்டெனன்ஸ் வந்து பக்காவாக பண்ணுவாங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அதை வந்து அடுத்தவர்கள் வந்து அவன் நல்லா இருக்கானே, இதை பண்ணான்னா இவன் நல்லா இருக்கால, இவன் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படின்ட்டு கரைச்சி கொட்டுவாங்க. அது அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து எந்த காலத்துலேயும் தன்னை வந்து தன்னுடைய குறைகளையும் அவமானங்களையும் அசிங்கங்களையும் வெளியே கொட்டிக்க மாட்டாங்க. அதை மறைமுகமாக மறைக்க பார்ப்பாங்க. ஆனால் சில சமயம் அந்த கிரகங்கள் வெளியும் கொண்டு வந்து அவமானப்படுத்திவிடும். உங்களுக்கு கெடுதல் செய்பவர்கள், கெடுதல் நினைப்பவர்கள் அவர்களாக கெட்டு போவார்கள். நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். கடவுள் இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கடவுள் கர்ம பலன்களை வழங்குவார். சனீஸ்வர பகவான். நீங்கள் எந்த இது பண்ணாலும் போட்டோம் போனால் போட்டோம் கொடு, கடவுள் இருக்கார் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைவீங்க. மாறாக அவங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா அந்த பாதிப்பு உங்களுக்கு தான் வரும், தரும், அவங்களுக்கு கிடையாது.
அடுத்து இழந்த வாழ்க்கையை திரும்ப பெற முடியாது. ஆனால் அதாவது நம்ம ஓஹோன்னு இருந்தோம், எவ்வளோ சம்பாரிச்சோம், எல்லாம் செலவு பண்ணி வீணாக போச்சு, அதெல்லாம் திரும்ப வருமானா அது இழந்த வாழ்க்கை, இழந்த வயது, இளமை எதுவுமே திரும்ப வராது. ஆனால் வாழ்க்கையை சீரமைத்து கொண்டு சிறப்பாக வாழலாம். அதுக்கு முயற்சி இந்த கிரக அமைப்புகள். ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது நன்மையே. ஏழாம் கேது இருக்கிறது நன்மை கிடையாது. ஆனால் குரு பகவான் இப்பொழுது கேதுவை பார்ப்பது, கேது குருவின் பார்வை கேதுவின் மீது விழுவது நன்மை உண்டாகும். குரு பார்வையே இப்போ அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிச்சத்தை உண்டாகும். குருவும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தால் கஜகேஸ்வரி யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் குரு பகவான் இப்பொழுது அஸ்த நட்சத்திரம் மீது பதிவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். முதலில் பதவி உயர்வு, பதவி வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு முதல்ல அது கிடைக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக உங்கள் வாழ்க்கை நல்ல அப்படியே மாற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்கள், தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள். ஆனால் இந்த கிரகங்கள் கொடுக்கும் டார்ச்சரில் ரொம்ப சுற்றி அதாவது பொதுவாக உறவுகளால் மிக மிக கொடுமை, கஷ்டம், துன்பம் ஏதாவது ஒன்று உங்களை நோண்டினே இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு நிம்மதியை கெடும். ஆனால் இந்த நேரம் குரு பார்ப்பதால் அதெல்லாம் தானாகவே தணிந்து போய்விடும். தன்னம்பிக்கை அதிகம் உண்டு, ஜெயிச்சிடுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகம் உண்டு. அஸ்த நட்சத்திரம் இனிமேல் நல்லதே நடக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாமாகவே உருவாகும் வில்லன் வில்லிகள் தாமாகவே உங்களுக்கு உருவாகுவாங்க. அது எந்த உருவத்தில் எந்த ரூபத்தில் நண்பர்களாகவோ அல்லது நீங்கள் பணி செய்யும் இடத்திலோ உங்களை சுற்றி இருக்கவங்க மூலியமாகவோ எப்படின்னா தானாக வரும். அடுத்தவங்க பஞ்சாயத்து விஷயங்களை அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே மூக்க நுழையவே கூடாது. மூக்க நுழைச்சிங்கன்னா அவமானம், அசிங்கம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும். இப்போ தெரியாதவர்கள், முன்பின் தெரியாதவர்கள் உங்களிடம் திடீர்னு பழகக்கூடியவர்களால் ஒரு வருமான வாய்ப்புகள் உண்டாகும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. யாரோ சொல்லி திடீர்னு உங்களை அங்கே ஒரு வேலை காலியாக இருக்குது, நீங்கள் வேலை இல்லைன்னு சொல்லியிருந்தீங்களே, நான் உங்களை சேர்த்து விடுறேன்னு சொல்லி சேர்த்து விடுவாங்க. தொலைந்து போன வாழ்க்கை வராது. ஆனால் இருக்கு இனிமேல் உங்கள் கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. அதிகமாக கற்பனை பலம் கொண்டவர்கள், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் கன்னியா ராசி. நிறைய நான் சொல்லியிருக்கேன். அஸ்தம் நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வானத்தில் இருக்கும். இந்த கை எப்படி இருக்குதோ அது போன்ற குறியீட்டில் தான் வந்து அஸ்த நட்சத்திரம் வானத்தில் இருக்கும். நீங்கள் சுடலைச்சாமி, அடுத்து வந்து முனீஸ்வரன். நான் சென்னையில் பாடிகார்டு முனீஸ்வரன் கோயிலுக்கு அடிக்கடி போவேன். இதெல்லாம் அதாவது திருவோணம், அஸ்தம், ரோகிணி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு நிச்சயம் வேண்டும். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாத்தையும், அதாவது நான் தற்கொலை கூட முயற்சி பண்ணிட்டேன், இதுக்கு மேலே கஷ்டம் இல்லை. ஏன்னா தற்கொலை பண்ணால் ஒரு மனுஷன் இறந்துருவான். அந்த ஸ்டேஜ் நீங்கள் போயிட்டீங்க, அதையே நீங்கள் சந்திச்சிட்டீங்க. அப்போ இனிமேல் நல்லது நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இப்போ உண்டாகும். திருமணமாகாத அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தை இல்லை, குழந்தை இல்லாமல் அந்த சுற்றி இருக்கவங்க என்ன விசேஷம் உங்களுக்கு வீட்டில் என்ன இன்னும் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்களே வெந்து போயிருப்பீங்க, கவலைப்பட்டு இருப்பீங்க. அதை ஏற்றி விடுவாங்க. வீட்டில் வந்து சொல்லும்போது பெரியவங்களும் வந்து அது பற்றியா அவங்க வந்து கேட்டாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி ரணம் படுத்துவாங்க உங்களுடைய மனதை. அதெல்லாம் இப்போது குழந்தை பாக்கியமும் உண்டாகக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டு. உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தால், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இருந்தால் திருமண பாக்கியம் உண்டாகும். அல்லது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் தன் தாய் தந்தையாக இருந்து உங்கள் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணமாக செய்து வைத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இன்னும் ஒரு அதாவது 5ஆம் தேதி ஜூன் மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள், புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே வந்து சேர போகிறாங்க. அது நிறைய உன் பாக்கியஸ்தானத்தில் அத்தனை கிரகங்கள் இருப்பது அத்தனை உறவுகள் மூலமாகவும் வருமானத்தின் மூலமாகவும் வேலைவாய்ப்பின் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய சந்தோஷங்களை கொடுக்கும். இது வந்து பொதுவான பதிவு தான். இது வந்து தனிப்பட்ட மனிதர்களுக்கு கிடையாது. எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லோருக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும். ஏன்னா கிரகங்கள் வந்து அது செய்யறதை நம்ம தடுக்க முடியாது. அதுதான் கர்மான்றது. ஆனால் கடவுள் வழிபாடு செய்து கொண்டே இருந்தால் கர்மா கழிந்தவுடன் நாம் வணங்கின தெய்வ வழிபாடுகள்லாம் ஒரு பெரிய டெபாசிட் மாதிரி சேர்ந்து மிகப்பெரிய வாழ்க்கையையும் நிறைய வாய்ப்பையும் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை உள்ளவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள், நன்மை உண்டாகும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான், சனி பகவான் 6ஆம் இடத்தில், 5ஆம் இடத்தை விட 6ஆம் இடத்தில் இருப்பது யோகமான இடமே. அந்த சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகிறது. 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்.
அவர் எட்டுக்குடையவன், எட்டுக்கும் மூன்றுக்கும் உடையவன், எட்டுக்குடையவன் கோபத்தை உருவாக்குவார் செவ்வாய். கன்னிராசினியர்களுக்கு இப்பொழுது பொதுவாகவே அஸ்த நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கோபம் அதிகமாக உருவாக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், கோபத்தோட கிரகம் செவ்வாய். அந்த கிரகத்தோட பார்வை உங்க ராசி மேல பட்டுன்னு இருக்கு. சிந்தித்து செயல்படுங்கள், கோவப்படாதீர்கள். சில எடுக்கக்கூடிய முடிவுகள் தாமதமாக எடுங்கள், சரியாக முடிவு கிடைக்கும், நன்மை உண்டாகும். வயதில் மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்க ஆஞ்சநேயர் பகவானையும் தன்வந்திரி பெருமாளையும் வணங்கி வாருங்கள். மாணவர்கள் ஐங்கிரிவர், சரஸ்வதி அன்னை, குரு பகவான் இது போன்ற கல்வி தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கை வெளிச்சமாகும். அடுத்து எட்டில் சுக்கிரன் மறைந்து உள்ளார். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகளை பெரிதாக்க வேண்டாம், வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். சுக்கிர பகவான் மறைந்து இருக்கிறார், எட்டில் மறைந்து உள்ளார். செல்வம் தரக்கூடிய தெய்வம் சுக்கிரன், அவரும் மறைஞ்சிருக்காரு. அதனால இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் பொறுத்து உங்களுக்கு கிரகங்கள் நல்ல இடத்திற்கு வருது. நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகிறது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா நன்மையும் உண்டாகி சந்தோஷம், உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி எல்லாம் உருவாக அந்த வெங்கடேச பெருமாளும் அன்னை பார்வதி பராசக்தி அன்னையும் விநாயகப் பெருமான் அருளாலும் உங்கள் வாழ்க்கை நலமாகும். நன்றி, வணக்கம்.